காவேரியில் உடனடியாக தண்ணீர் திறந்துவிட கர்நாடக மாநில அரசுக்கு உத்தரவிடக் கோரி தமிழக அரசு தொடர்ந்த இடைக்கால மனுவின் அடிப்படையில் தமிழகத்திற்கு பத்து நாட்களுக்கு பதினைந்தாயிரம் கன அடி வீதம் கர்நாடக அரசு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. காவேரியிலிருந்து தமிழகத்திற்கு உடனடியாக ஐம்பது டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என கர்நாடக மாநில அரசுக்கு உத்தரவிடக் கோரி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவுறுத்தலின் பேரில் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த இடைக்கால மனு நீதிபதிகள் திரு தீபக் மிஸ்ரா, திரு யு யு லலித் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற விசாரணையின் போது நல்லெண்ண அடிப்படையில் தமிழகத்திற்கு தண்ணீரை விடுவிக்க வேண்டும் என நீதிபதிகள் கர்நாடக மாநில அரசுக்கு அறிவுரை வழங்கியிருந்தனர். இந்த மனு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் தமிழகத்தில் பயிரிடப்பட்டுள்ள சம்பா பயிரை பாதுகாக்க ஏதுவாக உடனடியாக தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என வலியுறுத்தினார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் டெல்டா பாசன விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு கர்நாடக மாநில அரசு தமிழகத்திற்கு காவேரியில் அடுத்த பத்து நாட்களுக்கு பதினைந்தாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என உத்தரவிட்டனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு காவேரி கண்காணிப்பு குழுவை மூன்று நாட்களில் அணுகி கர்நாடக அரசு தண்ணீர் விடுவிப்பதை உறுதி செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்தனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட சிறப்பான முயற்சியின் காரணமாக கர்நாடக அரசுக்கு அதிரடி உத்தரவு பிறப்பித்திருப்பதை டெல்டா பாசன விவசாயிகள் மற்றும் விவசாய சங்கத்தினர் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.